அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் மின்சார கட்டணத்தை உயர்த்தி மின்சார வாரியம் ஒரு அதிர்ச்சியான அறிவிப்பை வெளியிட்ட நிலையில் தற்போது மேலும் ஒரு அதிர்ச்சியான செய்தியை வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் மின் கட்டணம் கடந்த 1ஆம் தேதி முதல் உயர்த்தப்படுவதாக அறிவித்து ஒரு யூனிட்டுக்கு 20 காசு முதல் 55 காசு வரை உயர்த்தி மின்சாரம் ஒழுங்குமுறை ஆணையம் அறிவித்தது. அதன்படி 101 முதல் 400 யூனிட் வரை 20 காசும், 401 முதல் 500 யூனிட் வரை 30 காசும், 501 யூனிட் முதல் 600 யூனிட் வரை 40 காசும், 601 யூனிட் முதல் 800 யூனிட் வரை 45 காசும், 801 யூனிட் முதல் 1000 யூனிட் வரை 50 காசும், 1000க்கு மேல் 55 காசும் என கட்டண உயர்வு அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் புதிய இணைப்பு மற்றும் மீட்டர் கட்டணங்கள், வைப்புத்தொகை, பதிவு கட்டணங்கள், மேம்பாட்டு கட்டணம் உள்ளிட்டவைகளுக்கான சேவை கட்டணங்களும் 4.83% உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டு உபயோகத்திற்கான ஒரு முனை இணைப்பு, அதாவது சிங்கிள் ஃபேஸுக்கு கட்டணமானது 1020 ரூபாயிலிருந்து 1070ஆகவும், மும்முனை இணைப்பானது 3 ஃபேஸ் கட்டணமானது 1535 ரூபாயிலிருந்து 1610ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. மீட்டர் பிணைய தொகையாக ஒரு முனை இணைப்புக்கு 765 ரூபாயிலிருந்து 800ஆகவும், மும்முனை இணைப்புக்கு 2045 ரூபாயிலிருந்து 2145ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. மறு இணைப்பு கட்டணமாக ஒரு முறை இணைப்புக்கு 125 முதல் 500 வரை வசூலிக்கப்பட்டது. தற்போது புதிய கட்டணமாக 130 ரூபாய் முதல் 635 வரையும் உயர்த்தப்பட்டுள்ளது. பெயர் மாற்றத்திற்கு 615 ரூபாயிலிருந்து 645ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. மின் மீட்டரை மாற்றுவதற்கு ஒரு முறை இணைப்புக்கு 1020ஆகவும், மும்முனை இணைப்புக்கு 1535ஆகவும் இருந்தது. தற்போது ஒரு முறை இணைப்புக்கு 1070ஆகவும், மும்முனை இணைப்புக்கு 1510ஆகவும் அதிகரித்துள்ளது. இந்த கட்டண உயர்வானது கடந்த 16ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளதாக மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அறிவித்துள்ளது.